Hi friends, welcome back to my channel. நம்ம இந்தியாவில் இப்போ கொரோனா சுச்சுவேஷன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரே நாளில் கிட்டத்தட்ட பத்தாயிரம் கேசஸ்க்கு மேலே இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்குங்க. இதனால இந்திய மக்கள் எல்லாருமே வந்து ஒரு பெரிய பயத்துக்கு வந்து உள்ளாயிருக்காங்க. முன்னாடியே வந்து ஒரு பேச்சுவார்த்தை நடந்திருந்தது. இந்த கொரோனானால கண்டிப்பா எல்லா மாணவ மாணவிகளுக்குமே வந்து ஒரு பெரிய பேராபத்து இருக்கு அப்படின்னும் எல்லா ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க இல்லையா? இப்போ வந்து ஒரு பெரிய தகவல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எல்லா கல்லூரிகளுமே வந்து மூடப்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால எல்லா கல்லூரி மாணவ மாணவிகள் எல்லாருமே வந்து ஒரு பெரிய சந்தோஷத்துக்கு உள்ளாயிருக்காங்க. இந்த மாதிரி எல்லா கல்லூரிகள் வந்து மூடிட்டாங்கன்னா அவங்களுடைய படிப்பு என்ன ஆகுறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கேள்விக்குறி இருக்கு. நம்ம இப்ப இந்த வீடியோல அதை பத்தி தான் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னுமே வந்து எங்களோட சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற நியூ வீடியோஸ்க்கான நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்காக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த கொரோனா சுச்சுவேஷன்னால எல்லாருக்குமே வந்து ஒரு பெரிய பேராபத்து இருக்காங்க. அதனால முன்னாடியே வந்து அறிவிச்ச மாதிரி இன்னைக்கு வந்து எல்லா கல்லூரிகளுமே வந்து மூடப்படணும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதனால என்னவோ எல்லா மாணவ மாணவிகள் வந்து சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். ஆனா இப்பதான் வந்து எல்லா காலேஜஸ் வந்து ஓபன் பண்ணாங்க. எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட இருந்து அவ்வளோ ஃபீஸஸ் வாங்கினாங்க. காலேஜ் ஓபன் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு மாசம் கூட இருக்காது, இப்போ அகெயின் வந்து மூட போறாங்க அப்படின்னு சொல்றீங்களே, இதெல்லாம் என்ன நியாயம் அப்படின்னு வந்து நிறைய பேரண்ட்ஸ் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ இதெல்லாம் மீறி இன்னும் நிறைய பேரண்ட்ஸ் என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு எங்களுடைய பசங்களுடைய உயிர் தான் முக்கியம், அவங்களுடைய ஹெல்த் தான் முக்கியம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்லாம் ஓப்பன் பண்ணதுனால அவங்களுக்கு வந்து கொரோனா பாதிப்பு ஏற்பட்டிருந்தது இல்லையா? ஸோ அதனால பயந்துட்டு நிறைய பேர் வந்து இல்லை தயவு செஞ்சு நீங்கள் எல்லா ஸ்கூல் அண்ட் காலேஜஸ் வந்து க்ளோஸ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரண்ட்ஸ் வந்து அவங்களுடைய ஒப்பீனியனை வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம தமிழகத்தில் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எல்லா காலேஜஸ் வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்ட்ரிக்டாக ஒரு ஆர்டர் போட்டுட்டாங்க. அப்போ எல்லா கிளாஸஸ் வந்து எப்படி அட்டன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்களா? கிளாஸஸ்லாம் எப்படி அட்டன் பண்ண போறாங்கன்னா, வாரத்துக்கு ஆறு நாட்கள் வந்து ஆன்லைன் கிளாஸஸ் வந்து கம்பல்சரி அட்டன் பண்ணணுமாங்க. ஸோ இந்த ஆறு நாட்களுக்கான ஆன்லைன் கிளாஸஸ் மட்டும்தான் வந்து அவங்களுக்கான படிப்பு வந்து சொல்லித்தரப்படுமே. ஸோ அதனால வந்து எல்லாருமே வந்து வாரத்துக்கான அந்த ஆறு நாட்களுக்கான ஆன்லைன் கிளாஸ் கம்பல்சரி அட்டன் பண்ணணும் அப்படின்னும், அது மூலியமா வச்சுதான் அவங்களுக்கான எக்ஸாம்ஸ்லேருந்து எல்லா போர்ஷன்ஸுமே வந்து கவர் பண்ண முடியும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து இப்போ வந்து ஒரு பெரிய அளவில் பரபரப்பான பேசப்பட்டுட்டு இருக்கிற ஒரு செய்தி அப்படின்னு சொல்லலாம். இந்த கொரோனா காலகட்டத்தில் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்த பெரிய தகவல் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, எல்லா காலேஜஸுமே வந்து க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னும் எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்குமே வந்து வீட்லயே வந்து ஆன்லைன் கிளாஸ் நடத்துவாங்க. வாரத்துக்கு ஆறு நாட்கள் ஆன்லைன் கிளாஸ் இருக்கு. இது மூலியமா அவங்களுக்கான பரீட்சைக்கான எல்லா போர்ஷன்ஸுமே வந்து கவர் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஒரு வீடியோ பத்தி, இந்த ஒரு தகவலை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்களோ உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷன்ல மென்ஷன் பண்ணுங்க. நீங்க இன்னுமே வந்து எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கோங்க. And then bye.